Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4th standard third டேர்மில் இருக்கக்கூடிய சயின்ஸ் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் ஆன்சர்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது செகண்ட் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாங்களா? பாருங்கள், நமக்கு செகண்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விலங்குகளின் வாழ்க்கை. ஒவ்வொரு விலங்குகளின் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு செகண்ட் லெசனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு உயிரினங்கள் தங்கள் குழுவுடன் இணைய வழிகாட்டுக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டிருக்காங்க. என்னென்ன உயிரினங்கள்லாம் இங்கே இருக்குது அப்படின்னா, கிளி இருக்குது, யானை இருக்குது, இங்கே தேனி இருக்குது. அதோட குழுக்கள் இங்கே இருக்குது பாருங்கள். யானை கூட்டம், தேன்கூடு, கிளிகள், மரக்கிளையில் கிளிகள்லாம் அமர்ந்திருக்கு. ஸோ இதோட கூட்டத்தோட இணையிறதுக்கு நம்ம வழி காட்டுவோமா? இங்கே பாருங்கள், நம்ம வழி காட்டியிருக்கோம். கிளிக்கு இங்கேருந்து இந்த பாக்ஸ் வழியாக வந்தீங்க அப்படின்னா கீழே வரையும் வந்து இங்கே இந்த மாதிரி வழி காட்டலாமா? இங்கே பாருங்க, இங்கே வந்து இங்கே வழி காட்டலாம். அடுத்து பாருங்கள், யானைக்கு பாருங்கள், யானைக்கு எப்படி வரலாம்? இந்த சைடு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நம்ம ட்ரா பண்ணுறது இங்கேருந்து இப்படி வரலாம். அடுத்து தேனிக்கு பாருங்கள், தேனி இங்கேருந்து இந்த பக்கமாக வந்து அப்புறம் இந்த சைடு இழுத்துறணும். இழுத்துட்டு இங்கேருந்து அப்புறம் இங்கே தேன் கொடுக்க நம்ம வழி காட்டணும். இப்போ அதோட குழுக்களோட நம்ம இணைச்சாச்சுங்களா? சரி, அடுத்து பாருங்கள், படிப்பேன் எழுதுவேன். நம்ம பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடியதான் பக்க எண் 77லேருந்து 80 வரையும் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், குழு நடத்தை என்றால் என்ன? குழு நடத்தை என்றால் என்ன? உணவை தேடவும், வாழிடங்களை தேர்ந்தெடுக்கவும், நமது இனத்தை பாதுகாக்கவும் மற்றும் பேணுவதற்கும் விலங்குகள் சேர்ந்து வாழ்கின்றன. இதையே நாம் குழு நடத்தை என்கிறோம். சரிங்களா? இப்போ ஒரு குழு நடத்தை அப்படின்னா அது என்ன, நம்ம லெசன்ஸ்லேயே பார்த்துருப்போம். இங்கே ஆன்சர்ஸ் மட்டும் பாருங்க. அடுத்து பாருங்க, தேனீக்கள் தங்களது வேலையை எவ்வாறு பகிர்ந்து கொள்கின்றன? தேனீக்கள், தேன்கூட்டில் உள்ள ராணி தேனி, ஆண் தேனி மற்றும் வேலைக்கார தேனீக்கள் அவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்றன. இப்போ ராணி தேனி ஒவ்வொரு வேலையை செய்யும், ஆண் தேனி ஒரு வேலையை செய்யும், வேலைக்கார தேனி தேனை சேகரிக்கக்கூடிய வேலையை செய்கிறது. அடுத்து பாருங்க, யானைகள் கூட்டமாக வாழ்வதால் பெரும் நன்மைகள் யாவை? யானைகள் கூட்டமாக வாழ்வதால் அவற்றிற்கு தேவையான உணவு, நீர் மற்றும் பாதுகாப்பு போன்ற நன்மைகள் பெறுகின்றன. சரிங்களா? அப்புறம் பறவைகள் குழுவாக இடம் பெயரும் போது வி வடிவத்தில் பறப்பது ஏன்? இப்போ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது வானத்தில் வி வடிவத்தில் பறக்கும். எதனால் அப்படின்னா காற்றின் எதிர்ப்பை குறைக்க பறவைகள் வி வடிவத்தில் பறக்கின்றன. அந்த ஆப்போசிட்ல வரக்கூடிய அந்த காற்றோட எதிர்ப்பை குறைக்கிறதுக்காக தான் அது வி வடிவத்தில் பறக்கின்றன. அடுத்து பாருங்க, காட்டு விலங்குகள் பலத்த ஒலியை எழுப்புவது ஏன்? காட்டு விலங்குகள் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க பலத்த ஒலியை எழுப்புகின்றன. இப்போ எதனால பலத்த ஒலியை எழுப்புகிறாங்க?
வேட்டை ஆடுபவர்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, மறைந்துள்ள விலங்குகளை கண்டுபிடித்து வட்டமிடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சில விலங்குகள் இங்கே மரத்துலேயே பாருங்க, இங்கே சிறுத்தை ஒன்று மறைஞ்சிருக்கா, உங்களுக்கு தெரியும், நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன். அடுத்து பாருங்க, அடுத்த பிக்சரில் என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. இங்கே மலைப்பாம்பு மாதிரி இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இங்கே ஒட்டகச்சிவிங்கி இங்கே மறைந்துள்ளது. அப்போ இதையும் நம்ம வட்டமிட்டு காட்டியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்ட விலங்குகளின் சிறப்பு தகவமைப்பின் பகுதியை மட்டும் வண்ணம் தீட்டி அவற்றை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்றும் கிடையாது, கீழே சில விலங்குகளோட படங்கள் இருக்குது, அதில் சிறப்பு பகுதி எது பாருங்க. இங்கே வரிகள், அகலமான கால்பாதம், துடுப்புகள், தும்பிக்கை, நீண்ட கழுத்துன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ தும்பிக்கை எதுக்கு இருக்கும்? யானைக்கு தானே. அப்போ அதுக்கு மட்டும் வண்ணமிட்டு நம்ம தும்பிக்கைன்னு சொல்லி எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, அகலமான கால் பாதம் யாருக்கு இருக்குன்னா ஒட்டகம். ஏன்னா அந்த மணலில் பாலைவனத்தில் நடக்கிறதுக்கு ஒட்டகத்திற்கு அகலமான கால் பாதம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வண்ணமிட்டு அகலமான கால் பாதம் எழுதுவோம். வரிகள் எதுக்கு இருக்குன்னா சிறுத்தைக்கு அந்த மஞ்சள் கோடு, வெள்ளை கோடு, கருப்பு கோடுன்னு சொல்லி வரிகள் இருக்கும், அதுதான். அடுத்து நீண்ட கழுத்து யாருக்கு இருக்கும்? ஒட்டக சிவிங்கி. இப்போ அதுக்கு வண்ணமிட்டு நம்ம நீண்ட கழுத்துன்னு எடுத்திருக்கோம். துடுப்புகள் யாருக்கும்? மீன். மீன் வந்து நீந்துவதற்கு துடுப்புகள் பயன்படும், அப்போ அதுதான். சரிங்களா? அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு விலங்குகளின் பெயரை கண்டுபிடித்து கட்டத்தை நிரப்புகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னென்ன குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இடமிருந்து வளம்னா இதுதான், இடமிருந்து வளம். வளமிருந்து இடம் அப்படின்னா இதுதான் வளமிருந்து இடம். மேலிருந்து கீழ்னா இது, கீழிருந்து மேல்னா இது. இப்போ நமக்கு இடமிருந்து வளமாக கொடுத்துருக்காங்க. குளிர் பிரதேசத்தில் வாழ்வேன், தடினமான ரோமங்களை பெற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லி குறிப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா 7 எழுத்துக்கள். என்னது? துருவ கரடி. என்னது ஃபர்ஸ்ட் ஒன்று? துருவ கரடி. அடுத்து பாருங்க, நீரில் வாழ்வேன், துடுப்புகளை பெற்றிருப்பேன். இது ரெண்டே ரெண்டு எழுத்து தான். நீரில் எது வாழும்? மீன். அடுத்து பாருங்க, காட்டில் வாழ்வேன், தும்பிக்கையை பெற்றிருப்பேன். தும்பிக்கையினால நமக்கு தெரியும் யானை. அடுத்து நான் மிகவும் உயரமானவன், நீண்ட கழுத்தை பெற்றிருப்பேன். மொத்தம் 9 எழுத்துக்கள் இதில் இருக்கும். 7வது நம்பர் பாருங்க, 7வது எண்ணில் ஒட்டக சிவிங்கி. இப்போ 9 எழுத்துக்கள் இதில் இடம்பெற்றிருக்கும். அடுத்து பாருங்க, வலமிருந்து இடமாக. அதுக்கு என்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்க? உடலின் வெப்பத்தை தணிக்க நாக்கை வெளியே தொங்க விடுவேன். மொத்தம் 2 எழுத்துக்கள் தான். 5வது கட்டத்தில் நம்ம எழுதணும். இப்போ என்னது? நாய். நாய். அடுத்து மேலிருந்து கீழாக, என் உடலின் மேலுள்ள கோடுகள் பிற விலங்குகளுக்கு தெரியாமல் நான் மறைந்து கொள்ள உதவுகின்றன. மொத்தம் 6 எழுத்துக்கள் 6வது நம்பரில் இருக்கு. எங்க இருக்கு 6 எழுத்துக்கள்? 6வது நம்பருக்கு பாருங்க. வரி குதிரை. வ ரி இ குதிரை, வரி குதிரை. அடுத்து கீழிருந்து மேலாக, நான்காவது கட்டத்தில் இருக்கும். பாலைவனத்தில் வாழ்வேன், அகலமான கால் பாதங்களை பெற்றிருப்பேன். நமக்கே தெரியும்ல, அகலமான கால் பாதம் எதுக்கு இருக்கும்? ஒட்டகத்துக்கு தான் இருக்கும். இப்போ கீழிருந்து மேல் ஓ இட் டா கா இம் இந்த மாதிரி குறிப்புகள் கொடுத்துருந்தாங்கன்னா அதை பயன்படுத்தி அதற்குண்டான பதிலை நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பறவைகளை அவற்றின் சிறப்பு தகவமைப்புடன் பொறுத்துக. பாருங்க, இதோட கால்கள் அழகு, அழகுனா மூக்குன்னு சொல்லுவாங்க. அதில் எதுக்கு மேட்ச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணணும். பாருங்க, இங்கே வாத்து கொடுத்துருக்காங்களா, அது அதோட கால்கள் இங்கே இருக்குது. அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, கழுகு. கழுகுக்கு அழகு, அதாவது மூக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். அடுத்து கொக்கு கொடுத்துருக்காங்களா, கொக்குக்கு என்னது அழகு தான், மூக்கு தான் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீண்டு இருக்கும். அதை நம்ம இங்கே மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, கிளி. கிளிக்கும் அழகு தான், அதாவது மூக்கு பகுதி தான் கொடுத்துருக்காங்க, அதை இங்கே நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து காகம். காகத்துக்கு கால்கள் கொடுத்துருக்காங்க, அதை இங்கே நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, மரங்கொத்தி. மரங்கொத்திக்கு அதோட அழகு, அதாவது மூக்கு பகுதி. அழகு அப்படின்னா மூக்கு, சரிங்களா? அதோட மூக்கு பகுதி தான் இங்கே கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளின் சிறப்பு பலன் உணர்வுகளை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு விலங்குகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று எறும்பு கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வௌவால் கொடுத்துருக்காங்க. அதோட சிறப்பு தகவமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எறும்புக்கு உணர் நீட்சியால் வாசனையை அறிதல், கால்களின் மூலம் அதிர்வுகளை உணர்தல், நல்ல நுகரும் தன்மை. அதுக்கடுத்து வௌவாலுக்கு என்னென்னலாம் சிறப்பு தகவமைப்பு இருக்குன்னா, மீயொலி எழுப்புதல், கேட்கும் திறன் அதிகம், எதிரொலித்து இடமாக்கல். சரிங்களா? அடுத்து இரவில் செயல்படும் விலங்குகளை மட்டும் எடுத்து எழுதுக. இரவில் நம்ம நைட்னா தூங்கிடுவோம், ஆனால் சில விலங்குகள் இரவில் முழிச்சுட்டு இருக்கோம். அந்த விலங்குகள்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வௌவால், ஆந்தை, எலி, பூனை. ஓகே, அடுத்து பாருங்க, பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது கீதா அவங்க பள்ளியில் வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்க போது, அதுக்கு கீதா வந்து தயாராகி கொண்டிருக்கா. அது சம்மந்தமான கேள்விகள் தான் பாருங்க. முதல் கேள்வி, கீதா ஏன் அழுதாள்? கீதா ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற முடியவில்லையே என எண்ணி அழுதாள். அடுத்து, கீதாவை அவளது அம்மா எவ்வாறு கவனித்து கொண்டார்? புதிய காலணிகளை வாங்கி கொடுத்தார், பழச்சாறு தயாரித்து கொடுத்தார். அடுத்து பாருங்க, பத்தியில் குறிப்பிட்டுள்ள சமுதாயத்தில் வெற்றிகரமாக வாழ உதவும் பண்புகள் யாவை? அடுத்த முறை போட்டியில் பங்கேற்று வெல்வேன் என்ற மன உறுதி தன்மையாகும். நம்ம போட்டியில் தோத்துட்டோம் அப்படின்னா நம்ம நெகட்டிவாக ஃபீல் பண்ணக்கூடாது. எப்படி ஃபீல் பண்ணணும்? பாசிட்டிவாக. அதாவது அடுத்த முறை நெக்ஸ்ட் டைம் போட்டி வச்சோம்னா நம்ம அதில் கண்டிப்பாக வின் பண்ணணும் அப்படின்றத மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பத்தியில் ஆற்றல் தரும் உணவுகளை எடுத்து எழுதுக. முட்டை, பால், பழம். ஓகே, அடுத்து இதில் என் பக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சம்பந்தமான இல்லை உங்களுக்கு தெரிந்த ஏதாவது விலங்குகளோட பெயர்களை வரைஞ்சு, விலங்குகளோட படத்தை வரைஞ்சு அது சம்மந்தமாக நீங்கள் எழுதலாம், இல்லை எது வேணாலும் எழுதலாம். சரிங்களா? இதுதான் என் பக்கம். அடுத்து நானே செய்வேன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. சிறிய மீன்கள் ஒன்றாக சேர்ந்து இடம்பெயரும் போது பெரிதாக தெரிவதால் ஏற்படும் பயன் என்ன? என்ன பயன்னா பாதுகாப்பு. அடுத்து கண்ணன் மாலை நேரத்தில் விளையாடி கொண்டிருந்தான். அவன் பறவைகள் வி வடிவத்தில் வானில் பறப்பதை கண்டான். அவை இவ்வாறு பறக்க காரணம் என்ன? எதற்காகனா ஆற்றலை சேமிப்பதற்காக. அதாவது காற்றோட எதிர் திசையை நோக்கி அது பயணிக்கும். அடுத்து பாருங்க, ஒரு குழுவில் உள்ள அனைத்து யானைகளும் யாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்றன? பெண் யானை. அடுத்து கோடை காலங்களில் நாய்கள் நாக்கை தொங்க விடுவதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்னா உடலின் வெப்பத்தை குறைப்பதற்காக. அடுத்து வருண் மிருக காட்சி சாலைக்கு சென்றான். அங்கே புதிர்களின் நடுவே அசையாமல் நின்றிருந்த வரிக்குதிரையை பார்த்த உடனே அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கான காரணம் என்ன? கூற்று 1, வரிக்குதிரையின் மேல் கோடுகள் இருந்ததால். கூற்று 2, பிற விலங்குகளுக்கு தெரியாதவாறு மறைந்து கொள்ள அக்கோடுகள் உதவுவதால். எது சரியான முறைன்னா இரண்டு கூற்றுகளும் சரிதான். சரிங்களா? அடுத்து பாருங்க, தவறான இணையை கண்டுபிடிக்க. என்னதுன்னா புலி காது. இதுனா மீனுக்கு செவில் இருக்கும், ஒட்டகம் அகலமான பாதை, யானை தும்பிக்கை. தவறான இணைனா புலி காது தான். அடுத்து சந்திரா தனது வீட்டில் சர்க்கரை இருந்த பாத்திரத்தில் எறும்புகள் இருப்பதை கண்டால் எறும்புகள் எவ்வாறு சர்க்கரை இருக்கும் இடத்தை அறிந்தன? எதனால் அப்படின்னா உணர் நீட்சியால். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை டப்பாலெல்லாம் எறும்பு வருதுல, என்ன காரணம்னா அதுக்கு உணர் நீட்சி, உணர்தல் சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்து மீயொலியை எழுப்பி தன் பாதையில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்ளும் விலங்கு எது அப்படின்னா வௌவால் தான். அடுத்து பாருங்க, வயிற்றுப்பையில் தன் குட்டியை சுமந்து செல்லும் விலங்கு எது? கங்காரு. நமக்கே தெரியும் தானே. அடுத்து கீழ்காண்பனவற்றுள் எவை தங்களது இளம் உயிரிகளை பராமரிக்கின்றன? எது அப்படின்னா இப்போ மனிதர்கள், கங்காரு, பசு எல்லாமே அதோட இளம் உயிரிகள். இப்போ மனிதர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அம்மா குழந்தைகளெல்லாம் கவனித்துக்கிறாங்களா, அதே மாதிரி தான் கங்காரு வந்து கங்காரு குட்டியை கவனிச்சுக்கிறது, பசு வந்து கன்றை கவனித்து கொள்கிறது. அடுத்து பாருங்க, மாத தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? இதில் இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம பதில் எழுதணும். பாருங்க, என்னென்ன வினாக்கள் கொடுத்துருக்காங்க. மீன்கள் நீரில் நீந்த உதவும் உறுப்பு எது? மீன்கள் நீரில் நீந்த உதவும் உறுப்பு துடுப்புகள். அடுத்து கதையில் கூறப்பட்டுள்ள விலங்குகளில் உடலில் கோடுகள் உடைய விலங்குகளை எழுதுக. வரி குதிரைக்கு என்ன இருக்கும்? உடல்ல கோடுகள் இருக்கும்ல, அதான். அப்புறம் பறவைகள் வி வடிவத்தில் பறப்பது ஏன்? காற்றின் எதிர்ப்பை குறைப்பதற்காக பறவைகள் வி வடிவத்தில் பறக்கின்றன. அடுத்து பாருங்க, ஒட்டகச்சிவிங்கின் உடல் அமைப்பில் காணப்படும் சிறப்பு தகவமைப்பு என்ன? அது எவ்வாறு பயன்படுகிறது? ஒட்டகச்சிவிங்கினாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது அதோட நீளமான கழுத்து தான். அப்போ ஒட்டகச்சிவிங்கின் உடல் அமைப்பில் நீண்ட கழுத்து காணப்படுகிறது. அது உயரமான மரக்கிளைகளை உண்பதற்கு பயன்படுகிறது. அடுத்து கதையில் குழுவாக காணப்பட்ட விலங்குகள் எவை? இதெல்லாம் குழுவாக காணப்பட்டுச்சுன்னா யானை கூட்டம், கொக்குகள், மீன்கள். ஓகே, ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம 4th standard third டேர்மில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசன் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் ஒரே ஒரு லெசன்ஸ் தான் உங்களுக்கு சயின்ஸில் இருக்குது, தேர்ட் லெசன். அதோட ஆன்சர்ஸை சீக்கிரம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you students.